ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் சைடில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொங்கு பகுதியில் இதை வாரம் ஒரு முறையாவது எல்லாரும் செஞ்சுருவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி டேஸ்ட்டை விட சூப்பராகவே இருக்கும். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்றதையும் பார்க்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக மிளகு, ஜீரகம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான், தக்காளி. இதில் நான் கூடவே கொஞ்சமாக பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து நானாக தான் சேர்த்துக்கிறேன் என் ஸ்டைலில் செய்கிறதுக்கு. நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட வெறும் இந்த பொருட்களை வச்சு செஞ்சுக்கலாம். நம்ம எப்போவுமே சாதம் வைக்கிற எதில் செய்கிறோமோ புழுங்கல் அரிசியில் ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் துவரம்பருப்பு கணக்குக்கு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் டபுளாகவும் ஆக்கிக்கலாம், நீங்கள் செய்கிற ரேஷியோவை பொறுத்து. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கூடவே 3 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை இலை தாளிச்சுக்கோங்க. இது கூடவே 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவும் நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். மீதி அரை டீஸ்பூன் அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் ஒரு 8லேருந்து 9 பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். 12 சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கிறேன். இவ்வளோதான். இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு சாதத்துக்கு தேவையான உப்பை வந்து இப்போயே நம்ம சேர்த்துடலாம். நான் இப்போ ஒரு டம்ளர் சாதம், கால் டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே 2 தக்காளி, நறுக்கின தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் தூள். ஏன்னா நம்ம காரத்துக்கு எல்லாமே சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால அதை குறைவாக சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி, இப்போ நான் எடுத்திருக்கிற அரிசிக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி தேவைப்படும். அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு அரிசிக்கு எவ்வளோ தண்ணியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதித்தோடனே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அரிசி பருப்பை சேர்த்துடலாம். நான் அரை மணி நேரம் போல் என் அரிசி பருப்பை ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு 5 விசில் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா நம்ம பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுக்கும் பொழுது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், மீதி இருக்கிற கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறணும். இப்போ ப்ரெஷர் அடங்கினோடனே நான் எடுக்க போகிறேன். பாருங்கள், சூப்பரான அரிசி பருப்பு சாதம் செமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே மீதி இருக்கிற கொத்தமல்லி இலை தூவி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தை நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயில் பொரித்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் சேர்க்கும் பொழுது ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்லாவும் மணமாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்ம அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.